ஸ்ரீ வரசக்தி விநாயகர் இரட்டை விநாயகர் ஸ்ரீதேவி கருமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா. காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் ஊராட்சிக்குட்பட்ட புஞ்சையரசந்தாங்கல் பாரதிதாசன் நகர் அருகே அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வரசக்தி விநாயகர் இரட்டை விநாயகர் ஸ்ரீதேவி கருமாரி அம்மன் ஆலயத்தில் கும்பாபிஷேக நன்னீராட்டு பெருவிழாவில் கோபூஜை, புண்ணியாவாசனம், எஜமான சங்கல்பம், ஸ்ரீ கணபதி ஹோமம், முதற்கால யாக சாலை பூஜைகள் நடைபெற்று வாஸ்து சாந்தி, வாஸ்து பூஜை, கலசஸ்தாபிதம், மூல விக்கிரக பிரதிஷ்டை, கோபுர கலச பிரதிஷ்டை, நாடி சந்தானம், மகா பூர்ணாஹீதி செய்து பல்வேறு புனித நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட கலச நீர் புறப்பட்டு கோவிலை சுற்றி வந்து பின்னர் கோபுர கலச அபிஷேகமும் மூலவர் அபிஷேகம் நடைபெற்று மகா கும்பாபிஷேகம் நிறைவுற்று அன்னதானம் வழங்கப்பட்டது. மகா கும்பாபிஷேக விழாவில் புஞ்சையரசந்தாங்கல் பாரதிதாசன் நகர் பகுதி மக்கள் மற்றும் பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.